நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Hero Heroine Round நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு பாடகர் ஸ்ரீனிவாஸ், சைந்தவி மற்றும் அபிராமி அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த வாரம் நடக்கிற இந்த வித்தியாசமான ரவுண்டுக்கு நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே மாசான Hero Heroine பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா அவங்க கெட்டப்லேயே வந்து வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அதுலயும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இதுல இருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர்களான நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi மற்றும் விஜய் அவர்கள் வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்கதா இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இது வரைக்கும் நடந்த சீசன்கள்லயே இந்த சீசன் தான் மக்களை பெரிய லெவலில் ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம saregamapல சாதாரண பாமர மக்கள்ல இருந்து வந்த ஏழை திறமையான பாடகர்கள் எல்லாருமே இசை தெரிந்த பாடகர்களோட போட்டி போட்டு இப்போ வரைக்கும் தாக்கு பிடிச்சி செம்மையா பாடிட்டு வராங்க. அப்படி இருக்க நம்ம saregamapவை பொறுத்த வரைக்கும் இது இப்ப கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சிருக்கு. இப்ப இதற்கு பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்களும் எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச முயற்சிகளை போட்டு செம்மையா பாடி அசத்திட்டு வராங்க. அந்த வகையில இந்த வாரம் நடக்கிற Hero Heroine ROUNDல இளையராஜாவுடைய தீவிர பக்தனாவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான போட்டியாளராக இருக்க veerapandi அவர்கள் இசை ஞானி இளையராஜாவோட இசையில வந்த ஒரு சேலஞ்சிங்கான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான விஜய் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Hero Heroine ROUNDல கமலஹாசனுடைய சலங்கை ஒலி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய தகிட ததமின்ற ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி அங்கிருந்த நடுவர்கள் சக போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்க வச்சுட்டாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த saregamapa அரங்கத்துல இருந்த நடுவர்கள், மென்டர்ஸ் மற்றும் சக போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து விஜய் அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா ஸ்ரீனிவாஸ் மற்றும் சைந்தவி அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய அப்பா மேல இருந்து இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாரு, உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாருன்னு சொல்ல அவர் ரொம்பவே கண்கலங்கிட்டாரு. மேலும் இந்த வாரம் நடந்த Hero Heroine காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல விஜய் மற்றும் veerapandi அவர்கள் தான் ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கதா சொல்லப்படுது. இவங்க எல்லாரும் இந்த காம்படிஷன்ல வெற்றி பெற்று இதனுடைய ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors ஃபோர்னுடைய Hero Heroine ROUNDஐ பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம veerapandi மற்றும் விஜய் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததுன்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.